வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் வாசித்தளிப்பது புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ஜெர்மனிக்கு பல மில்லியன் யூரோக்கள் வருவாயை உருவாக்கும் புலம்பெயர்ந்தோர். பாலஸ்தீன மக்களுக்காக ஜெர்மனியை உலுக்கிய மூவர் கொலையில் அதிர்ச்சி பின்னணி. france விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட டெலிகிராம் நிறுவனர். அடுத்த மாதம் முதல் சிறை கைதிகளுக்கு முக்கிய வேலையொன்றை வழங்கும் சுவிஸ் மாகாணம். நெதர்லாந்தில் எதிர்வரும் செப்டம்பர் 11ஆம் திகதி பேருந்து மற்றும் தொடர்வண்டி ஊழியர்கள் பணி நிறுத்த போராட்டம். புலம்பெயர்ந்தோர் ஜெர்மனிக்கு பல மில்லியன் யூரோக்கள் வருவாய் உருவாகுவதாக சமீபத்திய ஆய்வொன்றின் முடிவுகள் தெரிவிக்கின்றன. கிழக்கு ஜெர்மனியில் விரைவில் மாகாண தேர்தல்கள் நடைபெற உள்ளன. தேர்தலுக்கு முன்னைய கருத்து கணிப்புகள் AFD என்னும் கட்சி தேர்தல்களில் பெரும் வெற்றி பெறும் என தெரிவித்துள்ளன. AFD கட்சி புலம்பெயர்தல் எதிர்ப்பு கொள்கைகள் கொண்ட வலதுசாரி கட்சியாகும். அக்கட்சியினர் தொடர்ந்து புலம்பெயர்ந்தோர் மீது தாக்குதல்கள் நடத்தி வருகின்றார்கள். எனவே தேர்தல்களில் அக்கட்சி வெற்றி பெறும் என கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளதால் புலம்பெயர்ந்தோர் அச்சம் அடைந்துள்ளனர். கிழக்கு ஜெர்மனிக்கு பெருமளவில் வருவாய் உருவாக்குவதே இந்த புலம்பெயர்ந்தோர் தான். 2023ஆம் ஆண்டில் ஜெர்மனியின் 5 கிழக்கு மாகாணங்களுக்கு 40,03,000 வெளிநாட்டு பணியாளர்கள் பணிக்கு வந்துள்ளார்கள். அவர்கள் மட்டுமே அம்மாகாணங்களுக்கு 24.6 மில்லியன் யூரோக்கள் வருவாய் உருவாக காரணமாக அமைந்துள்ளார்கள். அது கிழக்கு ஜெர்மனியின் மொத்த உற்பத்தியில் சுமார் 5.8% ஆகும். அவர்கள் கிழக்கு ஜெர்மனிக்கு புலம்பெயர்ந்திருப்பார்களானால் அங்கு பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். எனவே புலம்பெயர்ந்தோர் ஜெர்மனிக்கு அத்தியாவசியமானவர்கள், தவிர்க்க முடியாதவர்கள் என்கிறது. இது தொடர்பில் ஆய்வு மேற்கொண்ட ஆய்வு அமைப்பு ஒன்று புலம்பெயர்தல் எதிர்ப்பு கொள்கைகள் கொண்ட கட்சி கிழக்கு ஜெர்மனியில் பதவிக்கு வரலாம் என வெளியாகியுள்ள தகவல் அப்பகுதிக்கு வருவாயை ஈட்டித்தரும் புலம்பெயர்ந்தோர்க்கு அச்சத்தை உருவாக்கியுள்ளது. துரதிருஷ்டவசம்தான் என்பதும் மறுப்பதற்கில்லை. ஜெர்மனியில் விழா ஒன்றில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் மூவர் கொல்லப்பட்ட நிலையில் தப்பியோடிய தாக்குதல்தாரியை காவல்துறை கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்புடைய தாக்குதல் சம்பவத்திற்கு இந்த நிலையில் IS அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. வெள்ளிக்கிழமை மதியத்திற்கு மேல் ஜெர்மனியின் சோலிங்கன் பகுதியில் விழா ஒன்றில் புகுந்து தாக்குதல் நடத்திய நபர் அங்கிருந்து தப்பியிருந்தார். இதனை அடுத்து வெள்ளிக்கிழமை தொடங்கிய தேடுதல் நடவடிக்கை சனிக்கிழமை முடிவுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் IS அமைப்பின் சமூக ஊடக குழு ஒன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் சோலிங்கன் பகுதியில் தாக்குதலை முன்னெடுத்தவர் தங்கள் அமைப்பைச் சேர்ந்தவர் என்றும் பாலஸ்தீனத்தில் இஸ்லாமியருக்கு எதிராக தாக்குதல்களுக்கு பழிவாங்கும் நடவடிக்கை இது என்றும் குறிப்பிட்டுள்ளனர்.
ஆனால் இந்த அறிக்கையானது இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. இதனிடையே தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் ஒருவர் 15 வயது நபர் என்றும் தாக்குதல்தாரியுடன் சம்பவத்திற்கு முன்னர் இவர் பேசிக் கொண்டிருந்ததாகவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கொல்லப்பட்ட மூவரில் 56 வயது பெண் ஒருவரும் 56 மற்றும் 67 வயது ஆண்கள் இருவரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாக்குதல்தாரி கழுத்தை குறிவைத்தே தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் police தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயங்களுடன் தப்பிய நால்வர் தற்போது ஆபத்தான நிலையில் இருப்பதாகவே தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே பயங்கரவாத தாக்குதல்கள் குறித்து ஜெர்மனி உசார் நிலையில் இருந்துள்ளது என்றே கூறப்பட்டு வருகிறது. கமாஸ் படைகள் முன்னெடுத்த அக்டோபர் 7 தாக்குதலை தொடர்ந்து சூழ்நிலை மோசமடைந்துள்ளது என்றும் உள்ளக விவகார அமைச்சர் நான்சி ஃபேசர் தெரிவித்துள்ளார். சமூக ஊடக செயலியான டெலிகிராமின் நிறுவனர் பாவேல் துரோவ் france விமான நிலையம் ஒன்றில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். பாரிஸ் நகருக்கு வெளியே பெர்கட் விமான நிலையத்தில் வைத்தே பாவேல் துரோவ் சுற்றி வளைக்கப்பட்டு கைதாகியுள்ளார். இலவசமாக பயன்படுத்தப்படும் டெலிகிராம் செயலியானது பயனர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் விதிப்பதில்லை என்பதால் வன்முறையை தூண்டும் நடவடிக்கைகள் பல குறித்து செயலி ஊடாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்றே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. துரோவ் கைது நடவடிக்கை தொடர்பில் டெலிகிராம் நிர்வாகம் இதுவரை கருத்து தெரிவிக்கவில்லை. france உள்விகார அமைச்சு மற்றும் போலீசார் தரப்பிலும் கருத்தேதும் பதிவு செய்யப்படவில்லை. ரஷ்யாவில் பிறந்த 39 வயதான துரோவ் டெலிகிராம் செயலியின் நிறுவனரும் உரிமையாளருமாக உள்ளார். அடுத்த ஓராண்டுக்குள் டெலிகிராம் செயலியை ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து பயன்படுத்தும் பில்லியன் பயனர்களை உருவாக்க திட்டமிட்டுள்ளனர். ரஷ்யா, உக்ரைன் மற்றும் முன்னாள் சோவியத் ஒன்றிய நாடுகளில் டெலிகிராம் செயலியானது மிகவும் பிரபலமான சமூக ஊடகமாகும். ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கியதன் பின்னர் மிக ரகசியமான பல தகவல்களும் டெலிகிராம் செயலியில் பகிரப்பட்டது. அடுத்த மாதம் முதல் சுவிட்சர்லாந்தில் ஜெனீவா மாகாணத்தில் மகிழுந்து லைசன்ஸ் பிளேட்டுகளை சிறை கைதிகள் தயாரிக்க இருக்கின்றார்கள். ஜெனீவா மாகாணத்தில் உள்ள சிறை ஒன்றில் சுமார் 200 ஆண் சிறை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளார்கள். ஜெனீவா மாகாணத்தில் உள்ள வாகனங்கள் அலுவலகம் இலக்க பலகை தயாரிப்பதற்காக சமீபத்தில் டெண்டர் விட்டுள்ளது. அந்த டெண்டர் பிரேசர் சிறைக்கு கிடைத்துள்ளது. ஆகவே இனி ஜெனீவா மாகாணத்தின் மகிழுந்து இலக்க பலகைகளை பிரேசா சிறையில் உள்ள கைதிகள் தயாரிக்க இருக்கின்றார்கள். சுவிட்சர்லாந்தின் சிறை கைதிகள் வேலை செய்ய சட்டப்படி உரிமை வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
நெதர்லாந்தில் எதிர்வரும் செப்டம்பர் 11ஆம் திகதி பேருந்து மற்றும் தொடர்வண்டி ஊழியர்கள் பணி நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். FNV என்னும் தேசிய தொழிற்சங்கம் அறிவித்துள்ள இந்த வேலை நிறுத்தம் உடல் அலைச்சல் அதிகமுள்ள தொழிலாளர்களுக்கு குறித்த வயதுக்கு முன்னர் ஓய்வு வழங்கும் திட்டத்தை ஆதரிக்கும் விதமாக நடைபெற உள்ளது. இத்திட்டத்தை ஆதரிக்கும் சட்டம் அடுத்த வருடம் நிறைவேற உள்ளதால் புதிய திட்டம் ஒன்றும் தற்போது வரை அமுல்படுத்தப்படவில்லை. இத்திட்டத்தின் கீழ் தொழிலாளர்கள் அதிகாரப்பூர்வ ஓய்வு வயதிற்கு, அதாவது 67க்கு முன்பே ஓய்வு பெறும் போது அவர்கள் ஓய்வூதியம் செலுத்தும் நிறுவனங்களுக்கு வரிச்சலுகை வழங்கப்படுகின்றது. பொது போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நேரத்தில் உடல் மற்றும் மன அழுத்தத்திற்குள்ளாகின்றனர் என்பதால் அவர்களும் இந்த ஓய்வு திட்டத்தில் அடங்க வேண்டும் என யூனியன் FNV தெரிவித்துள்ளது. செப்டம்பர் 11ஆம் திகதி காலை 4 மணி முதல் 8 மணி வரை தொடருந்துகள் மற்றும் பேருந்துகள் நிறுத்தப்பட உள்ளன. அதே நேரத்தில் ஆம்ஸ்டர்டாம், டென்ஹாக் மற்றும் ரோட்டர்டாம் போன்ற நகரங்களில் போக்குவரத்து பாதிக்கப்படாது. ஆனால் செப்டம்பர் 10ஆம் திகதி குறுகிய வேலை நிறுத்தங்கள் தாமதங்களை ஏற்படுத்தக்கூடும். இதற்கு கூடுதலாக செப்டம்பர் மாதத்தின் 2ஆம் வாரத்தில் தூய்மை, கட்டிடம் மற்றும் பொறியியல் துறைகளிலும் வேலை நிறுத்தங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. குரோன்லிங்ஸ் PVDA கூட்டணி மற்றும் SP ஆகிய கட்சிகளின் எம்பிக்கள் இந்த சட்டத்தை நீடிக்க புதிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்துள்ளனர். BBB மற்றும் NSC ஆகிய கூட்டணி கட்சிகளும் தற்போது நடப்பிலுள்ள திட்டங்களை நீடிக்க ஆதரவு தெரிவித்துள்ளனர். எனினும் வலதுசாரி VVD மற்றும் PVV கட்சிகள் இன்னும் தங்கள் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தவில்லை. காலியாக்கப்பட்ட ஓய்வு வாய்ப்புகளுக்காக காவல்துறை சங்கங்களும் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றன. சோஷியல் சாக்கன் அமைச்சர் எடி ஃபன் ஹியூம் இந்த சட்டத்தை நீடிக்க மாட்டேன் என்றும் கூறவில்லை என குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.